தேவர், ஐயர்மலைக்கு போயிட்டு நீ எப்ப திரும்பி வந்த?
நேத்து ராத்திரி தாங்க ஐயா வந்தேன்.
ம், சரி, வேலையை பாருங்க.
இப்ப அவ உன் முறப்பொண்ணு இல்ல, ஜமீன்தார் பொண்டாட்டி.
பிரம்மன் செதுக்குன்னு அழகான சிற்பம். ரக்கா, ஜமீன்தாரம்மா என் தூக்கத்துக்கு எடுத்துட்டா.
ம், வேணாம் தேவா, அவங்க பாவம்டா. ரொம்ப நாளாவே ரெண்டு பேருக்கும் குழந்தை இல்லாததுனால மன வருத்தத்துல இருக்காங்க.
இந்த விஷயத்துல நீ தலையிடாத. நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன். ஒரு தடவை அவ என்கிட்ட வந்தா போதும், அதுக்கப்புறம் அவ தினமும் என்னை தேடி வருவா. அதுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
தேவா, நீ செஞ்ச எல்லா அநியாயத்திலையும் நான் கூட இருந்திருக்கேன். ஆனா இதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
இதுக்கு உன்னோட சம்மதம் வேண்டாம். நான் என்னோட வசீகர மந்திரத்தை பயன்படுத்த போறேன்.
தேவா,
நான் சும்மா சொன்னேன்டா, பேரை மாத்தினாலும் அவ என் முறை பொண்ணு தானே. வா.
இங்க பாருங்க ஜமீன்தார் அம்மா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, குளிச்சது போதும், மேல வாங்க.
நீ கொஞ்ச நேரம் பேசாம இருக்கியா? என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் இங்க வரும். சந்தோஷமா இருக்க விட.
ம் ம் சந்தோஷமா இருக்கலாம். வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சுல, உங்களை தேடிட்டு ஜமீன்தாரே இங்க வந்துட போறாரு. வீட்ல பதினாலு அடி அகலத்துக்கு கிணறு இருக்கு, அதுல பத்தொன்பது அடிக்கு தண்ணியும் இருக்கு. எவ்வளவு தண்ணி வேணாலும் நான் உங்களுக்கு எடுத்து தரேன். இனிமே நம்ம இங்க வர வேணாம், சரியா? ஜமீன்தார் அம்மா, எங்க போயிட்டு இருக்கீங்க நீங்க?
என்னாச்சு?
ஜமீன்தார் அம்மா, ஜமீன்தார் அம்மா,
என்னன்னு சொல்லு.
அந்த குடிசைக்குள்ளார அவங்க.
ஜமீன்தார் அம்மா, என்னம்மா இதெல்லாம்?
ஜமீன்தார் கிட்ட முதல்ல மன்னிப்பு கேளு.
ஜமீன்தார் ஐயா, என்ன மன்னிச்சிருங்க.
ஏய் ஒண்ணு,
ஜமீன்தாரம்மா, ஜமீன்தாரம்மா,
என்னாச்சு?
ஜமீன்தாரம்மா, இப்படி பண்ணிட்டீங்களே.
பிரபா!